நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்கள் மற்றும் புலம் பெயர்ந்தவர்களுக்கு ஐந்து கிலோ இலவச தானியங்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் இந்த திட்டத்தில் தற்பொழுது மத்திய அரசு ஒரு முக்கியமான உத்தரவினை பிறப்பிக்க இருக்கிறது. அதாவது அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதியற்றவர்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குவதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக சோதனை நடத்தி அவர்களின் ரேஷன் கார்டுகள் நீக்கம் செய்யப்பட இருக்கிறது. இதே போன்று இந்த திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்காமல் இருப்பவர்களுடைய ரேஷன் கார்டுகளும் தகுதி நீக்கம் செய்யப்படும். மேலும் இதற்காக ஆவணங்களை சோதனை செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்ட பயனாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதி இல்லாதவங்க கூட ரேஷன் பொருட்கள் வாங்குவதாக கண்டறியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரேஷன் கார்டுகள் இருக்கிறவங்க பொருட்கள் வாங்காம இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ரேஷன் கார்டுகளை தகுதி நீக்கம் செய்யப்படும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.